DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு வேண்டாதவை மற்றும் வேண்டாதவர்களை பற்றி சிந்திக்க வேண்டாம் என்ற தலைப்பில் தேவையற்ற தகவல்கள், எண்ணங்கள் தான் எங்கள் உள்ளத்தை அல்ல மனத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவதால் விருப்பம் இல்லாதவற்றை விலக்கி வைத்தால் உள்ள நலம் அல்ல மனநலம் பேணலாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். நாங்கள் வாழ்க்கையில் தேவையானது என்னென்ன இருக்கோ அதை நிழல்படுத்தி ஒழுங்குபடுத்தி அதை நாங்கள் பேணுவது குறைவு. அவர் ஏசி போட்டார், அவர் அடித்து போட்டார், அவர் எனக்கு நட்டம் விளைவிச்சிட்டார், அப்படி பாதிப்பை ஏற்படுத்திட்டாருனால கொஞ்சம் உள்ளத்தை தாக்குந்தான். அதற்காக அதனையே நினைத்து நினைத்து கொண்டிருந்தால் உளவேதனை மனவேதனை தான் வரும். அப்போ அவற்றை கொஞ்சம் இறக்கி வைக்க ஒரு உதாரணம் சொல்றேன். மனதுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி என்று ஒரு பாட்டு வரி இருக்கு. அதன்படிக்கு எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் போனால் என்ன வரும்? நாங்கள் கடவுளை மட்டும்தான் சிந்திக்கிறோம். அந்த கடவுளை மட்டும் சிந்திப்பதனால் கோயில் மண்டபத்தில், கோயில் தளத்தில் உள்ளு போய் கடவுளை மட்டும் நினைப்பதனால் மனம் ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. ஆக பிறவற்றை சிந்திக்காது இருக்கிறோம். அதனால் மனதுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி என்று சொல்ல வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னென்னா, நாங்கள் பிறவற்றை சிந்திக்காமல் தனிய ஒரு நிலைப்படு ஆண்டவனை மட்டும் நினைக்கிற வேலையை செய்கிறோம். அது ஒரு மெடிடேஷன் அல்லது தியானம் என்று சொல்கிறோம். அந்த பயிற்சியை நாங்கள் தொடர்ந்து வாழ்க்கையில் செய்யலாம். ஆகவே நாம் எமக்கு கோபம் வர வைக்கிற கதையை கொஞ்சம் கலட்டி வையுங்க. ஆத்திரம் பற்றி கொண்டு வரும் என்ற செயற்பாட்டை கொஞ்சம் தூக்கி வீசுங்க. அவைய அடிக்கோணம் கொண்டு வருது, இவைய ஏசுகோணம் கொண்டு வர்ற எண்ணங்களை கொஞ்சம் இறக்கி வையுங்க. நாங்கள் படிக்க வேணும், அல்லது படித்தா நல்லா உழைக்க வேணும். உழைச்சா நான் நல்லபடியாக மூக்கு முட்டை தின்று நீட்டு நிமிர்ந்து கிடக்கணும். அதில் மிஞ்சி போனால் அக்கம் பக்கத்துக்கு ஏதாவது உதவணும். ஏதாவது நல்லது சிந்திப்போம், நல்லெண்ணங்களை பேணுவோம்.
ஆனால் கொஞ்சம் வேண்டாதவை என்று சொல்லப்படுற எண்ணங்கள், கருத்துகள், கதைகள், பாட்டுகள், சிந்தனைகள், எண்ணங்களைத்தான் தூக்கி வீசுங்கள் என்று சொல்கிறோம். அதே போல சிலரது முகம் உங்களுக்கு பழைய நினைவுகளை ஏற்படுத்தலாம். பகை இருந்திருக்கலாம், அல்லது கேலி செய்வானி இருக்கலாம், அல்லது ஏதாவது கோபதாபங்கள் இருந்திருக்கலாம். அவர்களை கண்டால் உங்களுக்கு மனதில் குமுறிக்கொண்டு கோபம் வரும், இப்படியெல்லாம் வந்து திட்ட வேண்டி வரும் என்று சொன்னால் உங்களை உள்ளத்தில் உங்களை அறியாமலே ஏதாவது தூண்டுது, கெட்ட வழி போகும். அப்போ அவர்களை ஒன்று கவனிக்காதவாறு நீங்கள் வேறு செயல் போகலாம், அல்லது அவ்வாறானவர்களை கண்டால் திரும்பி பார்த்து போகலாம், இல்லைன்னா அவர்கள் இருக்கும் இடத்தை விட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு நகரலாம். அவ்வாறு கூட உங்களோட மனதை சரிப்படுத்தலாம், உள்ளத்தை தேற்றிக் கொள்ளலாம். இதுதான் நாங்கள் கோயிலில் போன ஆண்டவன் சன்னதியில் அமைதியாக இருக்கும்போது ஆண்டவனை மட்டும் நினைப்பார் நிம்மதி என்று சொல்கிற போன்று வாழ்க்கையிலையும் கையாளக்கூடிய நடவடிக்கை. அவை நம்ம நாங்கள் கடந்த காலத்தில் எத்தனையோ எண்ணங்கள், பாதிப்புகள், சிந்தனைகள் சிலவற்றை மீட்டு பார்ப்போம். ஒன்று, கடந்த கால பாதிப்புகளை மீட்டு பார்த்தல். உயர்கல்வி பெறாமை, தேர்வுகளில் சித்தி அடையாமை அப்படின்னு பழைய நினைவுகள் இருக்குது. நீங்கள் யோசிப்பீங்க, நான் அந்த நிலைமையில் இல்லை 4 பாடம் பாஸ் பண்ணியிருந்தால் கேம்பஸ் போயிருப்பேனே, விட்டுட்டேனே. அது முடிஞ்ச கதை. எங்களோட படித்த நல்ல ஜொப்பில் இருக்க ஆசையை ஏற்றுக்கொள்வோம். நாங்கள் அதுக்கு ஈடாக வேறு வழியில் கற்றுக்கொண்டு அவர்களுக்கு போட்டியாக நாங்கள் எங்களை வளர்த்து கொள்ளாமல் சிந்திப்போமா? அந்த மாற்று எண்ணம் தேவை. இன்னொரு வகலத்தில் கடந்த காலத்தில் வாழ்வில் சந்தித்த பிரிவுகள், காதல் முறிவு, மனமுறிவு, அது ஏதோ ஒரு விதத்தில் ஏற்பட்டு விட்டது. சரி, அதை நாங்கள் நொந்து கொண்டு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கணும். நாங்கள் அதிலிருந்து கொஞ்சம் விலகி கொள்ள பார்க்க வேண்டும். அதில் மாற்று யோசனைகளை நீங்கள் நினைத்து கொள்ளலாம். கடந்த கால இழப்புகளை மீட்டு பார்த்தல். இப்போ வேளாண்மை, வணிகம், வெள்ளம் மழை வந்து அழிச்சிட்டா அது என்ன செய்ய, எல்லோருக்கும் ஏற்பட்ட இயற்கை. வணிகம் என்பது நாங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுக்கக்கூடியதாக நாங்கள் செயற்திட்டத்தை மேற்கொள்ளவில்லை. எடுத்துக்காட்டுக்கு இப்படி 3 விஷயங்களை நான் உங்களுக்கு முன்னால் வச்சிருக்கிறேன். பழைய நினைவுகள் உங்களை குழப்பும். இந்த குழப்பங்களை தவிர்க்கிறதுக்கு ஒரு மருந்து, நினைப்பதை விட்டுட்டு ஒற்றை தேர்வில் சித்தி அடித்தது என்னொன்று படிக்கலாம், அல்லது முறிவுகள் பிரிவுகள் என்று சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு என்னென்று நீங்கள் எட்டி பார்க்கலாம். மற்ற பொருண்மை இழப்புகள் ஏற்படாமல் நீங்கள் முற்காப்பெடுக்கலாம். ஆகவே மறுபக்கம் என்ற ஒன்று இருக்குது என்ற பாதிப்புக்கும் மறுபக்கம் என்ற ஒன்று இருக்குன்ற சிந்திச்சீங்கண்டா உங்களுக்கு எல்லாத்துக்கும் மாற்று எண்ணங்கள் வரும், மாற்று தீர்வுகள் வரும். ஆகவே இழப்புகளை கண்டோ, பாதிப்புகளை கண்டோ, தோல்விகளை கண்டோ, பின்னடைவுகளை கண்டோ அதையே சிந்திச்சு கொண்டிருப்பால் மனம் பாதிக்கும்.
அதிலிருந்து விடுவித்து கொண்டு வெளியேற வேண்டுமா இருந்தால் மாற்று தீர்வு, மாற்று எண்ணங்கள், மாற்று வழிகளை தேட வேண்டும். போட்டிக்கு படிக்கணுமா, வேறொரு விதத்தில் படித்து கலைஞராகும். வாழ்ந்து காட்டுவோம்னா இன்னொருவரோட வாழ்ந்து காட்டுவோம். இழக்கிறதா இன்னொரு விதத்தில் முதல்ல போட்டு ஈட்டி காட்டுவோம். இவ்வாறு மாற்று சிந்தனைகளை வளர்த்து நாங்கள் மனதை பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் வேண்டாதவை வேண்டாதவர்கள் என்று விலக்கி வைத்து வாழ பழகுவோமாக இருந்தால் உளநலம் மட்டும் பேணவில்லை, மனநலம் மட்டும் பேணவில்லை, உடல் நலமும் பேணுகிறோம். நீண்ட ஆயுளோடு வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.